விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது தோரணை காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
இந்த வேலைக்கு முன்னாடி நிக்கிறவங்களாம் உட்கார்ந்தா நம்ம உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும் பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது தோரணை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாளூர் நாடு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாநகரா,
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ஆர்ஜி லாஜிஸ்டிக்ஸ் உரிமையாளர் RK Madhubalan அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இது காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ஆர்ஜி லாஜிஸ்டிக்ஸ் உரிமையாளர் RK Madhubalan அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சப்ஜெக்ட் இறங்கி ஒண்ணுக்கு ஒண்ணு இறங்கினா ரெண்டு பேர் தான் சப்ஜெக்ட் இறங்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா படுத்துங்க.
இல்லை வேங்கைக்கா என உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் கே முத்துச்சாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவரபுரது தோரணை காளை.
வெள்ளலூர் நாடு அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாளூர் நாடு
அரசனே ரெண்டிச்சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி AK Saravana நினைவாக மற்றும் வடமாடு புகழ் அதிகாலை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு கிளாதரி வழக்கறிஞர் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலர் காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இலுப்பக்குடி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் முத்துச்சாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு AR Usilampatti Eswaran Malathi அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
Hello hello
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு கிளாதரி மதயானை மாடுபிடி வீரர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
கைத்தட்டுங்க, சீட்டி எடுங்க வீரர்களை உற்சாகம்.
NSK கிடாமுட்டு நண்பர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க தம்பி, அப்படியே படுத்துக்கவே கூட எந்திரிச்சுக்கிடுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சப்ஜூடு ஆரவாரம் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, காளையா,
அறிவு மிக்க வீரர், 9 வீரர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ILUPPAIKUDI
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வர்மா பிரதர்ஸ் அரசனூர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அரசனூர் தர்மா பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அப்படியே காயம்பட்ட வீரர் உட்கார்ந்து சப்ஜெக்ட் இறங்கியாச்சு, அவர் இறக்க முடியாது, உட்கார்ந்துருங்க, உட்கார வச்சிருங்க. அண்ணே சப்ஜெக்ட் எல்லாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க, உட்கார்ந்துருங்க.
அரட்டாபட்டி மாட்டுக்குடி வீரர் நரேன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா அப்போ காயம்பட்ட வீரர் உட்கார்ந்துருங்க, உங்களுக்கு போல சப்ஜெக்ட் இறங்கியாச்சு, சப்ஜெக்ட் இறங்கியாச்சு, கவனமா இருங்க.
அப்போ தட்டு தர முடியாது.
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாஸ்மாக் சாமி அவர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டுகளை கைதட்டுங்க வீரர்களை உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டிட பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
காயம்பட்டா சப்ஸ்டிடியூட் வீரர் இறங்கணும். ஏற்கனவே காயம்பட்ட வீரர் இறங்க முடியாது. காயம்பட்ட மாற்று சப்ஸ்டிடியூட் வீரர் இறங்கணும். ஏற்கனவே காயம்பட்ட வீரர் இறங்க முடியாது. அவருக்கு போல சப்ஸ்டிடியூட் இறங்கியாச்சு.
அப்போ வெற்றி மாற
அப்போ அவர் உட்காரலாம், மாடு வெட்டுவோம்.
தம்பி 19 நீ உட்கார்ந்துடா தம்பி.
அப்போ கமிட்டி என்ன பண்றீங்க? எல்லாரும் உட்காருங்க.
தம்பி 19 என்ன உள்ளூரா இருந்தா என்ன பாத்துக்கிடுங்க. ஏற்கனவே காயம்பட்டால் இறங்கக்கூடாதுல, இதானே விதி. இல்ல இல்ல
கை தட்டுங்க, சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தம்பி நம்பர் 19 நீ உட்காந்துரு, நீ இறங்குனா அப்புறம் விழா கமிட்டி ஒத்துல போட்டு மாடு வெட்டி அறிவிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ உட்காருங்க. கமிட்டி எல்லாரும் உட்காருங்க.
உட்கார்றா.
எதுக்கு இப்படி நிக்கிறீங்க?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றாது.
அண்ணே உட்காருங்க எல்லாரும்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
அண்ணே உட்காருங்க.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு ஆளு சப்ஸ்டிடியூட் இறங்கணும். காயப்பட்ட வீரர் இறங்க முடியாது. சப்ஸ்டிடியூட் இறங்கலாம். இதுக்கு மேல சப்ஸ்டிடியூட் கிடையாது. 2 சப்ஸ்டிடியூட் இறங்கியாச்சு. இதுக்கு மேல சப்ஸ்டிடியூட் கிடையாது.
அப்போ மத்தால உட்காருங்க. எதுக்கு நிக்கிறீங்க இப்படி? கமிட்டி நேரம் எல்லாரும் உட்காருங்க. ஜட்ஜி உட்காருங்க. ப்ரோ கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் CTN Tirupati அவரது தோரணை காலை
வெள்ளலூர் நாடு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசு. அப்படியே அவர் உட்கார வைக்கிறீர்கள். அந்த காயப்பட்டு உட்கார இந்த மாடு வெட்டி உட்கார. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா கட்டுடன். அப்ப நம்பர் 19 உட்கார வைக்கிறேன் இல்லையா? ரெண்டு பேரும் இறங்கியாச்சு. சற்று நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக பாசாங்கர் அழகர் அவரது மருது காலை
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கோட்டை
பையூர் NNK Navani நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பக்குடி AK ஆதி பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காலையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வட்டம் போட்டு ஆடுகின்ற காலையா.
அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
ஒரு காலையா, கட்டுடர் வேணியா.
9 வீரர்களா, முன்னாடி நிக்கிற
அண்ணே ஆதி நீயே நின்றா பண்ண பாருங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க, எல்லாரும் போங்க.
உட்காருங்க,
நீயே அப்படி நின்றா அப்படி அங்க காட்டா, இங்க பாருங்க.
உட்காருங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களே, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட்டவா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சுப்பிரமணியபுர CTN Tirupati தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாளூர் நாடு
அரசனூர் நொண்டிச்சாமி குல வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காலையா,
9 வீரர்களா, அருமை நிறநாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களை கள்ளம் காலைக்கா. எங்களது அரசு ஏறும்.
தேசிய கழகம், பசும்பொன் தேசிய கழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், செந்தில்ராஜ் தேவர் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி பயண பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா?
ஒரு காலையா, கற்றுடல் மேனியா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவரது தோரணை காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசர் நொண்டிச்சாமிகள் வீரக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தூங்காத நகரமா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் பெருமையை நிலைநாட்டிட வெள்ளலூர் நாடு
சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் அவர் தோரணை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பல வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழை நிலைநாட்டிட
நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சீட்டி அடியுங்க,
ஆட விட்டுருங்க, மாட விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க, யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க. இப்ப
ஆட விட்டுருங்க. போய் நம்பர் 19க்கு வாங்க, இங்க வாங்க, நம்பர் 19க்கு வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா புகைப்பட கலைஞர் யாராச்சும் இருந்தா விழா மேடைக்கு வாங்கண்ணே. அண்ணா இந்த வந்துட்டாங்க, போட்டோகிராஃபர் வந்துட்டாங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் உரைப்படுத்துங்கண்ணே.